பேசும் மக்கள் மொழி பேசும் என் இனிய தமிழொலி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். நான் உங்கள் விஜய் அபிநயா. நம்ம இப்ப எங்க இருக்கோம்னா உசிலம்பட்டி. உசிலம்பட்டியில எவ்வளவோ ஃபேமஸ் இருக்குங்க. ஆனா வந்து தெரியாத ஒண்ணு நான் இன்னைக்கு சொல்ல போறேன். அது என்னன்னா உசிலை மரம். பாருங்க, இத வந்து நம்ம அப்பத்தா பாட்டி எல்லாம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அரப்பு மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அல்பீசியா அமரா அப்படின்னு சொல்லி பொட்டா பொட்டானிக்கல் நேம் வந்து அல்பீசியா. பட் நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு சொல்ல போறேன், இது மிகவும் மருத்துவ குணம் உள்ள ஒரு மரம். ஏன்னு கேக்குறீங்களா? இது வந்து பழங்காலத்துல சோப்பு இந்த சீயக்காலாம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து இதை இந்த இலை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐ மீன் எப்படின்னா, இந்த இலையை எப்படி இழுக்கா உடச்சி குளிக்க போகும்போது இந்த வைகை ஆற்றுல எல்லாம் பாட்டி நம்ம முன்னோர்கள்லாம் குளிக்க போகும்போது இந்த இலையை அப்படி அரைச்சி கையில தலையில எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அதாவது சீயக்காவோட வந்து இது ரொம்ப நுர வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அதான் உண்மையும் கூட. இது வந்து எதுக்காக பெரும்பாலும் வந்து யூஸ் பண்றாங்கன்னா உடல் குளிர்ச்சி தரும். இப்போ வந்து நமக்கு வந்து உடல்ல வந்து அலர்ஜி ஏற்பட்டாலோ இந்த உடல் ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடியவங்க இது இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து உடல் வந்து ஒவ்வாமைன்னு சொல்லி வரக்கூடியதுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு மருந்து. அப்புறம் இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதோட இலைகளை வந்து காய வச்சு சீயக்காய் பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணி கூட தேய்ச்சிக்குவாங்க. அதாவது தலை உச்சியில வெயில்ல வேலை பார்க்குற பிள்ளைங்க, அதாவது இந்த பெண் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து முடி ப்ராப்ளம் வந்து நிறைய வரும் இல்லையா? அப்போ வந்து இந்த சீயக்காய் பவுடரோட அதை வந்து தேய்ச்சி குளிக்கும் போது அந்த முடி சூட்டு, அது தலை சூட்டு இருக்கிறனாலதான் வந்து முடி வந்து ஹேர் ஃபால் டேமேஜ் இந்த மாதிரிலாம் ஆகுது. அதாவது இந்த நுனி முடியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெடிப்பு வெடிப்பா இருக்காது. எனக்கு கூட வெடிப்பு இருக்கு, அதனாலதான் நானுமே வந்து இதை யூஸ் பண்ண போறேன். யூஸ் பண்ணிட்டு நானும் உங்களுக்கு வந்து நானே யூஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ரிசல்ட் சொல்றேன். அதுக்காக இதை பறிக்கிறதுக்காகவும் இங்க வந்திருக்கேன். ப்ளஸ் வந்து இது வந்து அந்த வெடிப்பெல்லாம் இருக்காது. அதாவது இந்த முடியில இருக்கக்கூடிய வெடிப்பு இந்த மாதிரிலாம் இருக்காது. முடி வந்து நல்லா இந்த கஞ்சி தண்ணின்னு சொல்லக்கூடிய வடி வடித்த கஞ்சி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுல இந்த இலைய காய வச்சு அதை வந்து பவுடர் பண்ணி அதுல போட்டு ஒரு நாள் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து சனி நீரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஔவையார் சொன்ன மாதிரி எண்ணெய் தேய்ச்சி அந்த சீயக்காய் போட்டு குளிக்கும் போது அந்த இதோட வச்சு இந்த சீயக்காய் போட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சாங்கன்னா தலையில உள்ள அழுக்கு போயிடும். அது மட்டும் இல்லாம பொடுகு, இந்த பேனு, ஈறு இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. உடம்புக்கு குளிக்கும் போகும்போது இது வந்து நார்மலா வந்து நம்ம அந்த எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறாங்க இல்லையா உடம்புல எல்லாம் அந்த பாடி ஹீட் குறையிறதுக்கு, அதோட சேர்த்து இதையும் சேர்த்து குளிச்சா அந்த ஃபுல்லா பாடி வந்து நல்லா ரிலீஃப் ஆயிடும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஸோ இதுல இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. ஆனா இது வந்து எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது வந்து இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரில. ஸோ இந்த காடு முழுக்க உசிலை மரம் மட்டும்தான் இருக்கு. இதுல இருக்கக்கூடிய ஒரு கிளைய கூட வந்து இங்க யாருமே வந்து எடுத்துட்டு போகல. ஏன் காட்டுல கோயில் கூட இருக்கு, ஒரு பெருமாள் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க நாங்க வரும்போது, அது இங்கதான் இருக்கு. ஏன்னா இது ஃபுல்லா வந்து பொட்டல் காடு அப்படின்னு சொல்லுவாங்க.
பாத்தீங்கன்னா அந்த கோயில் கிட்ட தான் நிக்கிறேன். பொட்டல் காடுன்னா இது வந்து வறண்ட நிலப்பகுதியிலையும் கூட இந்த மரம் வளரும். சொல்லுவாங்க, இந்த விதையெல்லாம் வந்து எங்கேயும் போட்டா பிடிக்காது, இது இது வந்து எந்த ஒரு யூஸுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லா பொட்டல் காடு இந்த வறண்ட நிலப்பகுதியில வந்து வளரக்கூடிய மரங்கள் தான். பாத்தீங்க, ஒரு மரம் கூட வேற மரம் இல்லை. இது இந்த காட்டு ஃபுல்லாவே வந்து உசிலை மரம் மட்டும்தான் இருக்கு. அதாவது அரப்பு மரம். அரைச்சி தேய்ச்சி குளிக்கிறதுனால இதுக்கு வந்து அரைச்சி குளிக்கிறதுனால அரப்பு மரம்னு பேர் வந்திருக்கு. பாருங்க எவ்வளவு. ஆனா வந்து ஸ்மெல் வந்து மைல்டா தான் இருக்கு, பெருசா ஒன்றும் இந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லை. ஆனா வந்து இவ்வளோ இவ்வளோ பெனிஃபிட் இருக்கு. ஒரு கருவேலம் இலை மாதிரி தான் இருக்கு. பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசா தான் இருக்கு. இதை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து இதை எப்படி ப்ராப்பரா வந்து ஹெர்பலுக்கு ஹெர்பல் பவுடரா யூஸ் பண்றது, ப்ளஸ் வந்து எந்தெந்த பெனிஃபிட் வந்து நம்ம இதே ஓனா வந்து நம்ம எப்படி எப்படி யூஸ் பண்றது நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோல வந்து நம்ம போட போறோம். சரிங்களா? நீங்களும் வந்து இதை கண்டிப்பா எங்கேயாவது பாத்தீங்கன்னா, ஓ இதான் உசிலை மரமா அப்படின்னு சொல்லி கேட்டு இதையும் யூஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் வந்து நிறைய ஷாம்பூஸ்லாம் யூஸ் பண்றீங்க, ஹெட் அண்ட் ஷோல்டரு அந்த ஐ மீன் ப்ராக்டிக்கலா சொல்றேன். ஷாம்பு யூஸ் பண்றதுனால நமக்கு வந்து என்ன பெனிஃபிட்? கண்டிஷ்னர்னுங்கிறோம், ஹேர் ஃபால் டேமேஜுக்கு ஒரு ஷாம்பு, வெங்காய ஷாம்பு, பூண்டு ஷாம்பு அப்படிலாம் சொல்லி போடுறோம். கண்ட கண்ட பேஸ்ட், ஹேர் பேக்லாம் போடுறதுக்கு பதிலா நம்ம ரெகுலரா தேங்காய் எண்ணெய் போடுறதுல இதுவும் ஒரு மைல்டா ஒரு வச்சு அரைச்சி போட்டுக்கலாம். அப்படி இல்லையா நம்ம சீயக்காய் வாங்கும்போது சீயக்காய் பவுடர்ல இதையும் கொஞ்சம் காய வச்சு மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். இது நமக்கு ஒரு பெனிஃபிட், அவ்வளவுதான். ஸ்கின் டேமேஜ் இருக்காது ஒண்ணு, ஹேர் ஃபால் டேமேஜ் எதுவும் இருக்காது, முடி கொட்டாது. இது நம்ம தேவையில்லாம ஒவ்வொரு ஷாம்பு வாங்கி முடி கொட்டுறதுக்கு இது எவ்வளோதோ யூஸ்ஃபுல்லான ஒரு மெசேஜ். ப்ளீஸ் இதை எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கிங்க. Come back.